ஹாய் ஹலோ, இன்றைக்கி ரோட்டுக்கடை முட்டை பொடி மாஸ் தான் பார்க்க போகிறோம். ரோட்டு கடையில் செய்கிற அதே சேம் டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 6 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. அது வதங்கினதுக்கப்புறமா ஒரு 5 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். ஒரு முட்டைக்கு ஒரு வெங்காயம் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் நான் தக்காளி போட்டிருக்கேன். அதுவும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் சேர்த்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ முட்டை நான் தனித்தனியாக உடச்சி ஊற்றிருக்கேன். 5 முட்டை எடுத்திருக்கேன். முட்டை நல்லா உடச்சி ஊற்றிட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா கலந்து விடுங்க. முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முட்டை எல்லாம் உதிரி உதிரியாக வர வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். இந்த சிக்கன் மசாலா தான் இந்த முட்டை பொடி மாசுக்கே டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கிளறி தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. 1 ஸ்பூன் பெப்பர் சேர்க்குறேன். கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாம். முட்டை பொடி மாஸ் ரெடி. ரோட்டுக்கடை ஸ்டைலில் நல்ல டேஸ்டான முட்டை பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த முட்டை பொடி மாஸை நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.